ragu thisai இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேஷராசி மேஷ லக்னம். மேஷ ராசியில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மத்தியம வயது காலகட்டத்தில் தான் இந்த ராகு தசைங்கிறது வரும். வேறு ராசியாக இருந்து அந்த ராசிக்கு மேஷ லக்னமாக உங்கள் சுய ஜாதகத்தில் வந்தால் எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, அந்த வயதுக்கேற்ற முன்னேற்றங்களை கொடுக்கும், அந்த வயதுக்கேற்ற பலன்களை கொடுக்கும். ராகு பகவான் நிழல் கிரகம், ஒரு கற்பனை கிரகம், திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய கிரகம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு பகவான். ராகுவை போல் கொடுப்பார் இல்லை. அப்போ இந்த ராகு அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்கும் மேஷ லக்னத்துக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாகவே பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்குது. இந்த ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலே நான்கு மாத காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில், அதன் பிறகு எட்டு மாத காலங்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் இருந்ததுனாக்கா சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். குருவை சார்ந்தே பலன்கள் அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக உண்டு. வீட்டில் யாருக்காவது திருமண வாய்ப்புகள் கூடி வரலனா கூட திருமண வாய்ப்புகள் கூடி வரும். திடீரென்று ஒருத்தர் ஃபேமஸ் ஆகிறாங்கனாக்கா இது ராகுவோட அமைப்பாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தனிமையை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து தனிமையை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேஷ ராசியாக இருந்தாலும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் மேஷ லக்னமாக வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த ராகு பகவானை இயக்கக்கூடிய கிரகம் சனீஸ்வர பகவான். அதனால் சனி கொடுக்கக்கூடிய காரகத்துவங்களை இந்த ராகு தசையானது பெரிய பாதிப்புகளை தான் கொடுக்கும், பெருசாக நன்மைகளை கொடுக்காது. சனியோட வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசை பண்ணிச்சுனாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நெகட்டிவாக சொல்கிறேன்னு எடுத்துக்காதீங்க. சனீஸ்வரனுடைய காரகத்துவங்களை வாங்கி தான் இது தசை செய்யும். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சுப விரயங்களை அதிகமாக கொடுக்கும். தொழில் சார்ந்து ஒரு சிலருக்கு கடன் வாங்க வைக்கும், தொழில் சார்ந்து ஒரு சிலருக்கு வந்து விரயங்களை கொடுக்கும். இந்த சனியோட தொடர்பில் இல்லை, சனியோட வீட்டில் கிடையாது அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மேன்மை கொடுத்துரும். உங்கள் ஜென்ம லக்கணத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலோ, யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு தசை நடத்தக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மேன்மையை கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உண்டு. வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் நடக்கும். ஏன்னா ராகு தசை அப்படிங்கிறது உங்களுக்கு பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அதிகப்படியான கற்பனை வளங்களை கொடுக்கக்கூடிய கிரகம். எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை பெருசு பண்ணி அதை போதாகரமாக மாற்றி கடைசியில் அது ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடும் இந்த ராகு தசையானது. இயற்கை சுபர்கள் வீட்டில் இருந்து தசை பண்ணால் மட்டுமே இந்த ராகு தசையானது நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும்.
உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியாவது வாங்கி போடுவீங்க. வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். இதற்குண்டான கடனை வாங்க வைக்கும். அந்த கடன் வந்து சுப கடன்களாக இருக்கும். ஒரு வண்டி வாகன சேர்க்கைக்காக ஒரு கடன் வாங்குவீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்காக ஒரு கடன் வாங்க வைக்கும். அதாவது சுப விரயங்கள், சுப கடன்கள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருமோன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு சனியோட வீட்டில் இருந்து சனியோட தொடர்பில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எங்கே இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நல்ல அமோகமான வெற்றி வாய்ப்புகள் உண்டு. திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். நல்ல ஒரு ஒற்றுமை நிலவக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு தசையில். அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு அரசியல் ஆதாயம் உண்டு. அரசு சார்ந்து உதவிகள் கேட்டிருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். செய்கிற தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து சனி பகவானுடைய வீட்டில் இருந்தாலும் சரி, சனியோட தொடர்பில் இருந்தாலும் சரி, உங்கள் லக்கணத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை இந்த ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மூன்று நட்சத்திரத்தை சேர்ந்த நபர்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராகு தசையானது புதுசாக ஒரு வேலை ஆரம்பிக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அது தடை தாமதங்களை கொடுத்துருக்கு இல்லையா? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த தடை தாமதங்கள் இருக்காது. புதிய இடம் மாற்றங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு வீடு மாற்றுறதோ, ஒரு இடத்த வந்து ஷிஃப்ட் பண்ணுறதோ, இல்லை குடோன் ஷிஃப்ட் பண்ணுறதோ இதெல்லாம் இந்த நேரங்களில் நடக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை தொடங்க வைக்கும். புதுசாக தொழில் தொடங்க வைக்கும். இந்த நேரங்களில் யாராவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போகணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த காலகட்டங்களில் ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு புதுசாக மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஒரு ஃப்ளாட் வச்சுட்ருக்கீங்க, அந்த ஃப்ளாட் வந்து வீடு கட்டணும்னு நினச்சிருப்பீங்க, அது தடையாகவே இருந்திருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகள் இந்த நேரங்களை கொடுக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் அந்த கடன் பிரச்சனைகள்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காவது நோய் நொடி பிரச்சனைகள் வீட்டில் இருந்தால் கூட அந்த நோய் நொடி பிரச்சனைகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறையத்துக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது கோச்சார ரீதியாக, பதினோராம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறதும், உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்துக்கு பிறகு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை தொழில் ரீதியான வளர்ச்சிகளை கொடுக்கும். இது வரைக்கும் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிருப்பீங்க. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது நிறைய தடைகளாகவே கொடுத்துருக்கும். அந்த தடைகள் மாறும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மாறும். நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிர்பார்ப்புகள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மன அழுத்தங்கள்லேருந்து வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வேலையில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும். வேலை செய்யக்கூடிய இடங்களில் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கூட வேலை செய்யக்கூடிய நபர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை இந்த நேரங்களை பார்க்கலாம். பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் உண்டு. அது விவசாயம் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் மன அழுத்தங்கள் கொஞ்சம் கூடுதலாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து முதல் நான்கு மாதங்கள் மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். மன அழுத்தங்கள் கொஞ்சம் குறையும், வேலை பளு கொஞ்சம் குறையும். இது வரைக்கும் வீடு கட்டி குறையாக இருக்கும், அந்த குறையெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு இடத்த மாற்றுறதுக்கான தன்மைகளை இந்த நேரங்களை கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுபவன் சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். எந்த ஒரு வருமானம் வந்தாலும் சரி, நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஒரு வண்டி வாகன சேர்க்கையை இந்த நேரங்களை கொடுக்கும். ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசாக ஒரு வண்டி மாற்றக்கூடிய யோகத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு வாகன ரீதியாக மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேருந்து ஒரு இடத்துக்கு வந்து ப்ரொமோஷன் கேட்டிருந்தால் கூட இந்த நேரங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும். இது வரைக்கும் நிறைய வேலைகளை செஞ்சுருப்பீங்க, அந்த வேலைக்கு உண்டான ஊதியம் கிடைச்சிருக்காது. அந்த ஊதியங்கள்லாம் இந்த நேரங்களில் கிடைக்கும். முதல் நான்கு மாதங்கள் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மன சஞ்சலங்கள் அதிகமாக உண்டு, மன அழுத்தங்கள் அதிகமாக உண்டு. சில தடைகளை கொடுத்துட்டே வரும். ஏதாவது வேலை ஆரம்பித்தா கூட அதில் வந்து சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நான்கு மாதங்கள் மட்டுமே, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும். மே மாதத்துக்கு பிறகு தான் உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராகு பகவான் விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து எது எடுத்தாலும் தங்கு தடைகளை கொடுத்துட்டே இருக்கும் இந்த ராகு பகவான். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒரு அளவுக்கு லாபத்தை கொடுத்தா கூட அந்த செலவுகள் அதிகமாக இங்கே வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏப்ரல் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு தீரும். உடல் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, உடல் அசௌகரியங்கள் ஏதாவது இருந்தாலோ நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டே வந்திருக்கும். ஜென்மராசியில் இருக்கும்போது குரு பகவான் நிறைய தொல்லைகளை தான் அதிகமாக கொடுத்துருக்கோம். அந்த தொல்லைகள்லாம் இந்த உடல் சார்ந்த தொல்லைகளாக இருந்தாலும் சரி, அது நோய் நொடி பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், யாருக்காவது வம்பு வழக்கு சார்ந்த ஒரு தொல்லைகள் இருந்துச்சுனாக்கா, வழக்குகள் இருந்துச்சுனாக்கா அந்த வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.